ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தயிர் சேமியா தான் பண்ண போகிறோம். இந்த தயிர் சேமியாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சேமியா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேமியா சேர்த்துடலாம். சேமியா சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு சேமியாவை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ சேமியா நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி ஆற வச்சிடலாம். ஆற வச்ச சேமியாவை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு 2 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண 10 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக மல்லி இலை, தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே சேமியா வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு, ஆயில் சூடானதும் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக துருவன இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ திராட்சை நல்லா உப்பி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சதை எடுத்து தயிர் சேமியாவில் ஊற்றிடலாம். தயிர் சேமியாவில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். சேமியாவில் ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக துருவுன கேரட் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டான தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் டைமுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.